மரம், நிறைய இலைகள். வழிப்போக்கர்கள் அந்த மரத்துக்கு கீழே வந்து தங்குவாங்க. ரொம்ப ஆசுவாசப்படுத்தி கொள்ளும்போது அந்த மரத்தை வாழ்த்துவாங்க. அந்த மரத்துக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. அதுக்கப்புறம் இலையுதிர் காலம் வரும்போது இலைகள் எல்லாம் உதிர தொடங்குச்சு. அப்போ இலைகள்லாம் கேட்டது, இவ்வளவு நாளும் நான் உன்னோட இருந்தேன், உனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. இன்றைக்கி வந்து நான் இதிலேருந்து எல்லா இலைகளும் உதிரும்போது நீயும் கீழே விழ வேண்டியது தானே, நீ மட்டும் அப்படியே நிற்கிறியே, உனக்கு வருத்தம் வரலையா அப்படின்னு மரத்தை பார்த்து கேட்டுது. அப்போ மரம் சொல்லுச்சு, இலைகள் தோன்றுவதும் வளர்வதும் உதிர்வதும் இயற்கையாக நம்ம விரும்பினாலும் விரும்பலைனாலும் நடந்து கொண்டே இருக்கும். அந்த மாதிரி நீங்கள்லாம் உதிர்ந்த பிறகு மறுபடியும் எனக்கு இலைகள்லாம் வரும், நான் மறுபடியும் அப்படி தான் வருவேன். மாற்றங்கள் எப்போதும் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். ஆனால் அந்த மாற்றங்களை நமக்கு ஏற்றதாக மாற்றிக்கொள்ளும்போது அந்த மாற்றம் பெருமை உடையதாக இருக்கும். ஆனால் மாற்றம் வருவதை நமக்கு ஏற்றவாறு மாற்றிக்கொள்ளவில்லை என்றால் அது துன்பம் தருவதாக இருக்கும்னு சொல்லுச்சான்.